பாடல் அறுபத்தி ஒன்று. சென்ற பாடல் நாய்த்தலையே என்று முடிந்தது. இந்த பாடல் நாயேன் என்று ஆரம்பிக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுதும் வியாபித்திருக்கிற அன்னையே, உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் தாயாக இருப்பவளே, தாயே, மலைமகளே, கைலாயத்தில் உறையும் மலைமகளே, செங்கண்மால் திருத்தங்கச்சியே, செம்மையான கண்களை உடைய திருமாலின் சகோதரியே. திருமாலின் தங்கை என்பதால் அவளுக்கு உயர்வை காட்டுவதற்காக திருத்தங்கச்சியே என்று சொன்னார். இப்படிப்பட்ட சிறப்புகளை உடைய அபிராமியே, இந்த நாயினும் கீழானவனான என்னை நீ நயந்து வந்தாய், வலிய விரும்பி வந்து ஆட்கொண்டிருக்கிறாய். எனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நான் என்ன முனிவர்கள் போன்று தவம் செய்தேனா? இல்லை அடியவர்களைப் போன்று இருந்தேனா? எதுவும் செய்யாமல் ஈனப்பிறவியான என்னையும் நீ ஆட்கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்ல, நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே என்னை உன்னை அறிந்து கொள்ளும் ஆற்றலையும் ஞானத்தையும் எனக்கு கொடுத்திருக்கிறாய். அம்பாள் இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களிலும் எல்லா பொருட்களிலும் இருக்கிறாள். உள்ளேயும் இருக்கிறாள், உட்கலந்தும் இருக்கிறாள், வெளியேயும் இருக்கிறாள். இப்படி எல்லா இடங்களிலும் இருப்பவளை கண்டுகொள்ளும் திறமையை, ஞானத்தை எனக்கு கொடுத்திருக்கிறாயே நீ. இதற்கு நான் என்ன தவம் செய்திருக்க வேண்டும், என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும், என்ன பேறு பெற்றிருக்க வேண்டும்? என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை அம்மா. என்னே உன் கருணை. நான் ஒரு சாதாரணமானவன், எந்த தகுதியும் அற்றவன். ஆனால் நீ எந்த பாகுபாடும் பார்க்காமல் உயர்ந்தவர், தாழ்ந்தவர், கற்றவர், கல்லாதவர் என்ற பாடுபா பாகுபாடெல்லாம் பார்க்காமல் என்னை ஆட்கொண்டாயே, உன்னுடைய கருணையே கருணையம்மா என்று அம்பாளை நினைத்து வாழ்த்தி பாடுகிறார் அபிராமி பட்டர். மாயையை வெல்வதற்கு இப்பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.